ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடோட ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயும் காவேரியும் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் வந்து வெண்ணிலா வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. உடனே வந்து காவேரி பற்றி யோசிக்கிறாரு. என்ன இவ்வளோ நேரம் ஆகியும் காவேரி வரவே இல்லையே அப்படி சொல்லிட்டு, சரி நம்மளா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாரு. மேலே போய் பார்த்தா காவேரி ரூமில் தான் இருக்காங்க. காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் காவேரி நீ வரவே இல்லை அப்படி சொல்லிட்டு காவேரி பக்கத்தில் போய் உட்காடுறாங்க. காவேரி வந்து ரொம்பவுமே வந்து காவேரி வந்து தலையை தொடுறாங்க. உடனே காவேரி வந்து வேகமாக எழுந்துக்கிறாங்க. உங்களுக்கு இவ்வளோ நாள் ஞாபகம் வரல, இப்போ தான் நான் ஞாபகம் வந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவுமே வந்து கோவப்படுறாங்க. 2 நாள் நீங்கள் எங்கே போனீங்க, எதுவுமே நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டே போகல, அட்லீஸ்ட் ஒரு கால் ஒரு மெசேஜ் ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவுமே ஒரு மாதிரி சோகத்தோடையும் கோவத்தோடையும் வந்து சொல்கிறாங்க விஜய்கிட்ட. விஜய் வந்து உடனே ஃபோன் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து காமிக்கிறாரு. நான் உனக்கு இத்தனை டைம் கால் பண்ணியிருக்கேன், எதுவுமே போகல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே வந்து தெரிஞ்சிடுது ராகினி தான் வந்து இந்த கேவலமான வேலையை வந்து பார்த்து விட்டது. வேணும்னே காவேரியை வந்து வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக, விஜயும் காவேரியும் பிரிக்கணுன்றதுக்காக ராகினி தான் கண்டிப்பாக செஞ்சான்னு சொல்லிட்டு காவேரிக்குமே தெரிஞ்சிடுது. விஜயுமே கண்டுபிடிச்சிடுறாரு. இந்த கோவத்திலே வந்து விஜய் ஃபோனை எடுத்துகிட்டு ராகினி கிட்ட போகிறாரு. இதெல்லாம் உன் வேலை தானா அப்படின்னு கேட்ட உடனே ராகினி உடனே திமிரா வந்து சொல்கிறாங்க, ஓ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து ரொம்பவுமே திமிரா வந்து விஜய் கிட்ட பேசுகிறாங்க. உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவுமே வந்து கோவமாக வந்து தாத்தா கிட்ட வந்து போகிறாரு. இதோட வந்து இந்த எபிசோடோட ப்ரோமோ வந்து முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்காக லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.